அத்தியாயம் நூற்று ஐம்பத்து மூன்று. நீ எனக்கு கொடுக்க வேண்டிய அணைப்பு மூன்று. இது வெறும் தவறான புரிதல் கையேர். நான் தவறு செய்தேன், உன்னை சந்தேகிக்காமல் இருந்திருக்கணும் லாங் ஹாவ்சென். புரிஞ்சுக்கோ, வேகமா என்னை விடு. கையேர் தன் கூர்மையான கத்தியால் எதிர்ப்பு காட்ட பயந்தாள். அந்த கத்தி மிகவும் கூர்மையானது, மேலும் காயம் பெரிதாகி நிலைமை மோசமாகலாம் என்று அவள் அஞ்சினாள். லாங் ஹாவ்சென் சற்று திடுக்கிட்டு புன்னகையுடன் சொன்னான், உன்னை விட மாட்டேன் கையேர். இந்த அணைப்பு எனக்கு பெரிய முயற்சிக்கு பிறகு கிடைச்சது. கையேர் பதறி, முட்டாளே, பிறகு உன்னை அணைக்க விடறேன், இப்போ வேகமா விடு. என் கத்திக்கு உயிர் சக்தியை உறிஞ்சும் ஆற்றல் இருக்கு. இப்படியே இருந்தா உன் உயிர் சக்தி முழுக்க முழுக்க தீர்ந்து போயிடும். நீ என்னை என்றும் பாதுகாப்பேன்னு சொன்னியே, உன் உடம்பை பாதுகாக்க முடியலைன்னா எப்படி என்னை காப்பாற்றுவ என்று கேட்டாள். லாங் ஹாவ்சென் முகத்தில் ஆச்சரியம் தோன்றியது. சற்று குறும்புத்தனத்துடன், இந்த வார்த்தைகளை என் மனசுல பதிய வைப்பேன் என்று மென்மையாக சொல்லி அவளை தன் அணைப்பிலிருந்து விடுவித்தான். கையேர் மின்னல் வேகத்தில் தன் கத்தியை உருவினாள். உடனே லாங் ஹாவ்சென்னின் மார்பிலிருந்து ரத்தம் பீரிட்டு அவன் முதுகு வழியாக வெளியேறியது. அவன் பலவீனமாக தரையில் சரிந்தான். கையேர் கண்பார்வை இல்லாதவள் என்றாலும் அவள் நகர்வுகள் மிகவும் வேகமாகவும் துல்லியமாகவும் இருந்தன. மின்னல் வேகத்தில் அவனை தாங்கி அவள் விரல்களை அவன் மார்பிலும் முதுகிலும் வைத்து ரத்தம் வெளியேறுவதை தடுத்தாள். தரையில் ஒரு மென்மையான பொன்னிற ஒளி ஆறு கோண வடிவில் தோன்றி லாங் ஹாவ்சென்னின் உடலை முழுவதும் ஒளிரச் செய்தது. உடனே இரத்தம் வெளியேறுவது நின்று அவன் காயத்தில் ஒரு மென்மையான வெதுவெதுப்பான உணர்வு பரவியது. அடுத்த நொடியில் குளிர்ந்த உணர்வு மறைந்து அவன் காயம் ஆச்சரியமான வேகத்துடன் ஆறியது. இதைச் செய்தவர் புரோகிதர் கோவிலின் துணைத் தலைவி கார்டினல் ரூஷ்வி. ரூஷ்வி தன் தலையை மெதுவாக ஆட்டி, என்ன ஒரு ஜோடி முட்டாள் குழந்தைகள் என்று மெலிதாக சொன்னாள். காவல் நைட்கள் புனித சக்திகளை பயன்படுத்தி குணப்படுத்த முடியும், ஆனால் புரோகிதர்களுடன் ஒப்பிடும்போது அவர்களுக்கு இந்த விஷயத்தில் பெரிய இடைவெளி இருந்தது. புரோகிதர்கள் தங்கள் புனித சக்திகளை மிகவும் திறமையாகவும் மென்மையாகவும் கையாள முடியும். ரூஷி போன்ற உயர்ந்த கார்டினல் அருகில் இருக்கும்போது தலைக்கு பெரிய காயம் இல்லையென்றால் இறப்பது கூட கடினமாக இருக்கும். யாங் ஹவ்ஹான் சற்று ஏமாற்றத்துடன் தலையை ஆட்டி ஒரு பொன்னிற ஒளியுடன் மறைந்தார். மீதி விஷயங்களை அவர் நேரடியாக கையாள வேண்டிய அவசியம் இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது. ஹான் கியான் ஒரு முறை இருமி மற்ற ஐந்து துணைத் தலைவர்களை பார்த்து, லாங் ஹாவ்சென்னின் கோரிக்கைக்கு என்ன செய்யப் போறோம்? இது மாதிரியான சூழ்நிலை இதற்கு முன்னர் நடந்ததே இல்லை. அவன் சொன்னபடி முதல் பதினாறு பேரில் ஒருவருக்கு பதிலாக இரண்டு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டது முன்பு நடந்ததில்லை.
ஆனால் இது நியாயத்தை பாதிக்காது. மேலும் இதற்காக அவன் ஆன்மீக அடுப்பு வெகுமதியை வேண்டாம்னு சொல்லியிருக்கான். நான் இந்த கோரிக்கைக்கு ஒப்புக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். சுய்ஃபெங், உன் கருத்து என்ன? என்று கேட்டார். யிங் சுய்ஃபெங் மனதுக்குள் சற்று கோபமாக உணர்ந்து முணுமுணுத்தார். நம்ம அசாசின்களின் மகாராணி கையேர் இங்க இருக்கும்போது நான் எப்படி ஒப்புக்கொள்ள மாட்டேன்னு சொல்ல முடியும் என்று முணுமுணுத்து, எனக்கு ஆட்சேபனை இல்லை என்று ஒப்புதல் அளித்தார். சான்ஷி சற்று யோசித்து, இது விதிகளுக்கு ஒத்துவராத மாதிரி தெரியுது. எதிர்காலத்தில் இளைஞர்கள் இதை முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு இப்படி விதிவிலக்கு கேட்டா என்ன செய்யறது என்று கேட்டார். புனித மந்திரவாதி ஆசிரியர் லின் சென் புன்னகையுடன், சான்ஷுய் அக்கா, இப்படி சொல்லக்கூடாது. இந்த லாங் ஹாப்சன் பதினைந்து வயசு கூட இல்லாதவன், ஆனால் இறுதி வெற்றியாளராக வந்திருக்கான். இனி வரும் இளைஞர்களுக்கு இப்படி ஒரு சாதனை செய்யறது அவ்வளவு எளிது இல்லை. மேலும் இது உண்மையிலேயே ஒரு தற்செயல் நிகழ்வு. அதனால லாங் ஹாப்சனின் கோரிக்கையை ஏத்துக்கலாம். ஆனால் ஆன்மீக அடுப்பு விலை கொஞ்சம் அதிகமா தெரியுது. நாம கொஞ்சம் நெகிழ்வா இருக்கலாம்னு நினைக்கிறேன் என்றார். ஹான் கியான் தலையை ஆட்டி, நாம அவனுக்கு ஆன்மீக அடுப்பு வெகுமதியை தியாகம் செய்ய வைக்கலைன்னா மற்றவர்களும் இன்னொரு அணி உறுப்பினரை தேர்ந்தெடுக்க வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்களா? இப்படி செய்யறது நல்லது. இந்த முறை நாம விதிகளுக்கு பெரிய விதிவிலக்கு செய்யறோம். இனி முதல் மூன்று இடங்களில் வருபவர்கள் ஆன்மீக அடுப்பை தியாகம் செய்து தங்கள் அணிக்கு இன்னொரு உறுப்பினரை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் அந்த கூடுதல் உறுப்பினர் முதல் பதினாறு பேரில் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் இது பற்றி என்ன தோணுது என்றார். ரோஷி தலையை ஆட்டி, இப்படி செய்யலாம். இது மனித இனத்துக்கு ஒரு புது மாற்றத்தை கொண்டு வரும். நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றாள். போர்வீரர் கோவிலின் துணைத் தலைவர் ரென் வோகுவாங், ஹான் அண்ணாவின் யோசனை நியாயமானது. இவ்வளவு சிறிய வயசுல இப்படி ஒரு பயிற்சி மட்டத்தை எட்டிய இந்த பசங்களுக்கு சாதாரண பையன்களைப் போல குழந்தை பருவம் இருந்திருக்காது. நாம அவங்களுக்கு கடுமையா இருக்கக்கூடாது. இந்த இரண்டு பேரும் இவ்வளவு நல்ல உறவு வைச்சிருக்காங்க. ஒரே அணியில் இருந்தா அணி உறுப்பினர்களின் ஒத்துழைப்புக்கு பெரிய பலம் கிடைக்கும் என்று ஒப்புதல் அளித்தார். ஹான் கியான் புன்னகையுடன், எல்லாரும் ஒப்புக்கறதால நான் உடனே இந்த கோரிக்கையை கூட்டமைப்பு தலைவருக்கு அனுப்பறேன். அணி உருவாக்கத்துக்கான சுழல் தேர்வு நாளை நடக்கும் என்றார். லாங் ஹாப்சன் மகிழ்ச்சியடைந்து ஆறு துணைத் தலைவர்களை பார்த்து, எல்லா மூத்தவர்களுக்கும் என் நன்றி என்று சொன்னான். ஹான் கியான் கண்களை விரித்து, வேகமா போய் ஓய்வு எடு, பைத்தியக்கார பையா. உன்னை பாராட்டணுமா இல்லையா தெரியல என்று கத்தினார். லாங் ஹாப்சன் நாக்கை நீட்டி பதினான்கு வயது பையனுக்கு ஏற்றவாறு சிரித்தான். ஹான் கியான் திரும்பி இன்னும் போகாமல் இருந்த மற்ற போட்டியாளர்களை பார்த்து, எதுக்கு இன்னும் இங்க நின்னு பாக்கறீங்க?
என்று கத்தினார். எல்லாம் தூசாக மாறியது. இளைஞர்கள் சலசலப்புடன் பேசிக்கொண்டு இன்றைய நிகழ்வுகளைப் பற்றி விவாதித்தபடி கலைந்து சென்றனர். லீ ஷின் வேகமாக முன்னே வந்து லாங் ஹாப்சனின் மார்பில் இருந்த இரத்தக் கரைகளை பார்த்து, தம்பி, இதுக்கு உண்மையிலே தேவையா என்று வேதனையுடன் கேட்டாள். லாங் ஹாப்சன் மென்மையாக சிரித்து எதுவும் சொல்லாமல் கையேரின் குளிர்ந்த சிறிய கையை இறுக்கமாக பிடித்தான். லீ ஷின் அதற்கு மேல் பேசவில்லை. ஆனால் ஹாப்சன் மீதான அவளது மதிப்பு இன்னும் அதிகமானது. அவன் கையேரின் கையை பிடித்து அமைதியாக போவதை பார்த்து அவள் முஷ்டிகளை இறுக்கினாள். லின் ஷின் இருமி தன் தாத்தா தன் பக்கத்தில் நிற்பதை பார்த்து தாத்தா என்று தலையை கவிழ்ந்து சொன்னான். சிறுவயதிலிருந்து அவன் தாத்தாவால் எத்தனையோ முறை திட்டப்பட்டு அடிக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் இந்த முறை அவன் எதிர்பார்த்த கடுமையான திட்டு வரவில்லை. ஒரு பெரிய வெதுவெதுப்பான கை அவன் தோளில் பட்டு மென்மையாக தட்டியது. அந்த நேரத்தில் நீ எழுந்து நின்னது நீ ஒரு ஆண்மகனாக இருக்கிறதை காட்டுது என்று அவன் தோளை மீண்டும் தட்டி லின் சென் பெரிய அடிகளுடன் நடந்து சென்றார். அவர் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. இறுதியாக தன் பேரன் ஒரு உண்மையான ஆணாக வளர்ந்து விட்டான் என்று அவருக்கு தோன்றியது. லின் ஷின் தன் தாத்தாவின் பின்னால் நடப்பதை பார்த்து மனதில் ஒரு புயல் உணர்வு எழுந்தது. அவன் கண்கள் ஈரமாக, அம்மா, நீ இன்னும் உயிரோடு இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என்று முணுமுணுத்தான். கையேர் லாங் ஹாப்சனின் கையை பிடித்து அவன் மணிக்கட்டில் நாடித்துடிப்பை அடிக்கடி சரிபார்த்து அவன் உடல் நிலை நன்றாக இருக்கிறதா என்று உறுதி செய்தாள். கார்டினல் ரூஷியின் குணப்படுத்தும் திறமையால் கையேரின் கத்தியின் கூடுதல் விளைவுகள் எளிதாக நீக்கப்பட்டன. இப்போது லாங் ஹாப்சன் இரத்த இழப்பால் சற்று பலவீனமாக உணர்ந்தான். ஆனால் அவனது மற்ற காயங்களும் அவளால் குணப்படுத்தப்பட்டன. ஒரு சிறந்த புரோகிதர் ஒரு அணிக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை இது காட்டியது. கையேர் லாங் ஹாப்சனை விடுதிக்கு அழைத்து வந்து முதல் முறையாக அவன் அறைக்குள் நுழைந்தாள். லீ ஷின் அதிக நேரம் தங்கவில்லை. லாங் ஹாப்சனின் காயங்கள் பெரிதாக இல்லை என்பதை உறுதி செய்து மெதுவாக பின்வாங்கினாள். இந்த இரு இளம் காதலர்களை தனியாக விட்டுவிட்டு. லாங் ஹாப்சென் கையேரை இழுத்து தன் பக்கத்தில் உட்கார வைத்து மென்மையாக அவளது முக்காட்டை உயர்த்தினான். கையேர் உடனே தலையை கவிழ்ந்து அவளது அழகான முகம் சிவந்தது. இன்னும் உடம்பு சரியில்லையா? முன்னாடி ரத்தம் துப்பினியே என்று லாங் ஹாப்சென் தன் மணிக்கட்டு பாதுகாப்பை தூண்டி புனித மேலங்கி யை பயன்படுத்தி இருவரையும் அதற்குள் மூடினான். புனித மேலங்கி யின் வெதுவெதுப்பான உணர்வை உணர்ந்து கையேர் மெதுவாக தலையை ஆட்டினாள். மன்னிச்சுக்கோ ஹாப்சென், இன்றைய விபத்துக்கு நான் தான் காரணம். நான் அவ்வளவு பதறாம இருந்திருந்தா நீ என்று அவள் சொல்ல. லாங் ஹாப்சென் கையேர், நான் தான் லின் ஷின் விஷயத்தை உனக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும்.
உன்னை எப்படி குறை சொல்ல முடியும்? என்று கேட்டான். கையேர் தலையை ஆட்டி, நான் உன்மேல் நம்பிக்கை வைக்கலை. இது இரண்டாவது முறை. முதல் முறையும் இதே மாதிரி நடந்தது. இனி மூன்றாவது முறை நடக்க விடமாட்டேன். இனிமேல் நீ என்ன செய்தாலும் உன்மேல் முழு நம்பிக்கை வைப்பேன், உன் முடிவுகளை ஆதரிப்பேன். இனி இப்படியான சூழ்நிலை மீண்டும் வராது என்று உறுதியாக சொன்னாள். அவளது அழகான அன்பான முகத்தை பார்த்து, அவள் தன் பொறுப்புகளைப் பற்றி பேசுவதைக் கேட்டு, லாங்ஹாப்சன் அவளை மென்மையாக அணைத்து தன் மார்போடு இறுக்கினான். கையேர் ஒல்லியாக இருந்தாலும் அவள் உடல் மென்மையாக இருந்தது. அவளை மார்போடு அணைப்பது மிகவும் இதமாக இருந்தது. முதல் முறையாக அவளை அணைத்தபோது இருந்து லாங்ஹாப்சனுக்கு இந்த உணர்வு மிகவும் பிடித்திருந்தது. கையேரின் முகம் இன்னும் சிவந்தது, ஆனால் அவள் எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. அவன் மார்பில் அமைதியாக சாய்ந்து, அவளது பொதுவான வெறுமையான முகபாவனையை காண்பிக்கவில்லை. மாறாக, அவள் வெளிப்படுத்திய மகிழ்ச்சி நேரம் செல்லச் செல்ல அதிகரித்தது. இன்றைய நிகழ்வு இருவருக்கும் காயங்களை ஏற்படுத்தி, மாபெரும் பேய்வேட்டை தேர்வை பாதித்தது. ஆனால் ஒருவருக்கு ஒருவர் எவ்வளவு முக்கியம் என்பதை அவர்கள் இன்னும் நன்றாக உணர்ந்தார்கள். கையேர் லாங் ஹாப்சனுக்காக இரண்டு முறை விட்டுக் கொடுத்தாள், எல்லாம் அவளது ஆணுக்காக. முக்கியமாக, லாங் ஹாப்சனின் தவறு அவளை ரத்தம் துப்ப வைத்தது. இப்படி ஒரு விளைவு ஏற்பட, கையேரின் இதயத்தில் லாங் ஹாப்சனின் இடம் எவ்வளவு முக்கியமானது. அவளுக்காக லாங் ஹாப்சென் வானத்தின் புதையல் எனப்படும் ஆன்மீக அடுப்பை தியாகம் செய்ய தயாராக இருந்தான். மேலும் பேய்வேட்டை அணி உறுப்பினர் இடத்தையும் விட்டுக்கொடுக்க தயாராக இருந்தான். முக்கியமாக ஷெங் யூவின் மோசமான பார்வையை குறைக்க அவன் தன்னை ஆபத்தான நிலைக்கு கொண்டு சென்று தன் உண்மையான உணர்வுகளை காட்டினான். இந்த அணைப்பு அவர்கள் உடல்கள் ஒருவரையொருவர் இறுக்கமாக பற்றிக்கொள்வது மட்டுமல்ல, மாறாக அவர்களின் இதயங்களுக்கு இடையேயான தூரம் குறைந்தது. மாலை நேரம் வர லாங் ஹாப்சன் அவளை அவள் தங்குமிடத்திற்கு அனுப்பி வைத்தான். பல திருப்பங்களுக்குப் பிறகு எல்லாம் தீர்க்கப்பட்டது. இது லாங் ஹாப்சனுக்கு பெரிய நிம்மதியை அளித்தது. கையேரை பிரியாமல் இருப்பது முக்கிய நிபந்தனையாக இருந்தது. இப்போது இந்த விஷயம் தீர்க்கப்பட்டது. இனி நாளைய தேர்வு விழாவில் தன் கவனத்தை செலுத்தலாம் என்று அவன் நினைத்தான். இறுதியாக அவன் பேய்வேட்டை அணியில் யார் யாரை தேர்ந்தெடுப்பார்கள்? அவன் ஏற்கனவே இரண்டு பேரை தேர்ந்தெடுத்து விட்டான், லின் ஷின் மற்றும் கையேர். இனி மூன்று பேர் மட்டுமே மீதம், ஒரு புரோகிதர், ஒரு போர்வீரர் மற்றும் ஒரு அழைப்பாளர். கையேருக்காக ஆன்மீக அடுப்பை தியாகம் செய்ததற்கு லாங் ஹாப்சனுக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவனுக்கு பத்து அல்லது நூறு ஆன்மீக அடுப்புகள் கூட கையேருக்கு ஈடாகாது.